Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம நல்லா டேஸ்டியாக சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையோட மணமாக நெய் சோறு செய்ய போகிறோம். நெய் சாதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நெய் சோறு தேங்காய் பால் ஊற்றி தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம், நெய் சோறுன்னு சொல்லலாம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டே நல்லா மணமாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க, நான் வந்து ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து ஒரு கிலோ அரிசி போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஐம்பது மில்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரு பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய் நெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை போட்டு பொ பொரித்து எண்ணெயில் இப்போ நல்லா அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டேன். அந்த வீடியோ எடுத்தேன், அது வந்து நானே கை தவறி கழிச்சிட்ருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை அதை போட்டு தாளிச்சிட்டு ஏலக்காய் அதை போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் நல்லா ஒரு பெரிய சைஸு ரெண்டு வெங்காயம் பெரிய சைஸாக ரெண்டு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி பச்சை மிளகா வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான், அதனால் பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய்க்கு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து போட்டு கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கிறேன். அதோடு கூட நான் வந்து ஒரு கிலோ அரிசி எனக்கு கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு கிலோ அரிசி வந்து அஞ்சு டம்ளர் வந்தது. அந்த அஞ்சு டம்ளருக்கு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டு அதோட கூட நல்லா வதக்கிட்டேன். அந்த தாளிச்சதை எடுத்தேன், வீடியோ எடுத்து நானே கை தவறி கழிச்சிட்டேன். அதுக்கு தான் நான் என்னென்ன போட்டேன்ட்டு சொல்லிட்டேன். வேறு எதுவும் போடக்கூடாது, அதில் வந்து வேறு எதுவும் போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், நல்லா கெட்டியாகி போச்சு. அதனால் அதை அப்படியே எடுத்து போடுறேன். இந்த சூடில் வந்து கரைஞ்சிரும், கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா வதங்கிடும். தாளிக்கிறதுக்கு நம்ம பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சி இலை தான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது அதில். இதில் தக்காளி வந்து சிலவங்க தக்காளி போடுவாங்க, நான் வந்து தக்காளி போட மாட்டேன். நல்லா இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் அரைச்சிருக்கல ஃப்ரெஷ்ஷாக, ஃபஸ்ட்டு பால் நல்லா கெட்டியான பாலை ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிறேன். நான் வந்து ஜீரக சம்பா ரைஸில் தான் இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்கிறேன். கீ ரைஸு ஜீரக சம்பா ரைஸில் தான் செய்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஜீரக சம்பா ரைஸில். பாஸ்மதி ரைஸை விட ஜீரக சம்பா ரைஸில் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் தண்ணி ஊற்றிட்டு மீதியெல்லாம் தண்ணி ஊற்றிட்டேன். அரிசியை வந்து தண்ணி வடிகட்டி தண்ணி நல்லா கொதித்து நம்ம தண்ணி ஊற்று தேங்காய் பால்லாம் ஊற்றணும் இல்லைங்களா, அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசி வந்து நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த அரிசியும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா அரிசியை ஊற வச்சுட்டேன். நான் வந்து ஜீரக சம்பா ரைஸு நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச அரிசியும் அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுடணும்.
கலக்கி விட்டுட்டு மேலே மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ இப்போ ஃபுல்லாக மூடக்கூடாது, அப்படியே மேலோட்டமாக தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக வற்றி அரிசியும் தண்ணியுமா வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வரும்போது மூடி போட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணி வந்து சுத்தமாக வற்றியும் வரக்கூடாது, ரொம்பவும் தண்ணி நிறையாவும் இருக்கக்கூடாது. அந்த அரிசி அரிசியில் சாதத்தில் இந்த அளவுக்கு அரிசியும் தண்ணி சதற இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ மூடி போட்டு மூடிட்டு நான் வந்து ஒரு விசில் தான் வச்சேன். மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். இல்லை சூப்பராக அந்த ஒரு விசிலே இல்லை சூப்பராக சாதம் மலர்ந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்துடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருந்ததுங்க சாதம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பராக ஒரு விசில் போனதுக்கப்புறம் ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டேன். இறக்கிட்டு அந்த ஸ்டீம்லாம் போய் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். நான் ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறமும் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் சாதம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தான் தண்ணி வச்சேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் பொல பொலன்னு வேணும்னா நீங்கள் ஒன்றரை கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு இந்த இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும், பூவாட்டம் இருந்தால் தான் பிடிக்கும். சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் நெய் சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷு வந்து மட்டன் ஆட்டுக்கறி குழம்பு அரைச்சி விட்ட குழம்பு வச்சுருக்கேன். ஆட்டுக்கறி அரைச்சி விட்ட குழம்பு வச்சுருக்கேன். அதை வந்து என்னோடய இன்னொரு சேனலில் ரமேஷ் ஸ்ரீ கிச்சனில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். அதோட செய் செய்முறை விளக்கம் வந்து ரமேஷ் ஸ்ரீ கிச்சன் என்னோடய இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கொடுக்குறேன் ஐ பட்டனில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thank you.